ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க, புதுசாக கேட்குறவங்களா இருந்தாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் பதினேழு. மெலிதான அந்த வடநாட்டு பட்டுப்புடவை கட்டி மேக்கப் போட்டு தலை நிறைய பூ வைத்து தேனுஷா பிரியா அண்ணியுடன் சாமி கும்பிட பூஜை அறைக்கு வந்தாள். அவள் சாமி கும்பிட்டதும் சவுந்தரம், தம்பியை சாப்பிட வர சொல்லு என்றார். சவுந்தரம் தன் போனை எடுத்து மகனை கூப்பிட்டு, சாப்பிட அப்பா கூப்பிட்றார் தம்பி என்று வைத்து விட்டார். மேலே ஒரு நொடி தாமதித்தாலும் சாமி ஆடி சரா மாரியா திட்டு விழுகும். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று போனை வைத்துவிட்டு வேலையாளை கூப்பிட்டு சாப்பாடு ரெடியா என்று கேட்க, ரெடிமா என்றவுடன் திகா அக்கா அத்தானை சாப்பிட கூட்டிட்டு வா என்று சத்தமாக சொன்னார். இது மகனின் காதில் விழுக, ஏனென்றால் வீட்டுக்கு வந்த மருமகன் முன் எதுவும் பேசாதே என்று எச்சரிக்கத்தான், வேற என்ன? மகன்களை பெற்ற அம்மாக்களுக்குத்தான் மகன்களின் சில கிறுக்குத்தனங்களும் கோபமும் புரியும். தாயின் குரல் கேட்டதும் வேறு வழியின்றி எழுந்து கீழே செல்ல ஜெயந்திராவும் அவள் கணவனும் வரவும் வாங்கத்தான் என்று அவருடன் அமர்ந்து கொண்டு இருவரும் தொழில் விஷயமாக பேசிக் கொண்டார்கள். சஸ்தி சென்னையில் இருந்தாலும் தங்கை வீட்டிற்கெல்லாம் போக மாட்டான். குருபரன் அமர்ந்தவர், வாமா தேனு இப்படி உட்கார் என்று திகா அருகே உட்காரச் சொன்னவர், நீயும் வாமா என்று பிரியாவையும் அமரச் சொன்னார். அனைவரும் அமர்ந்தவுடன் வேலையாட்களுடன் சவுந்தரம் டிஃபன் பரிமாறினார். மகனும் மருமகனும் தங்களுக்குள் பேசிக்கொண்டு சாப்பிட மற்ற பெண்கள் அமைதியாக சாப்பிட்டார்கள். உணவு முடிந்ததும் மருமகன், எனக்கு காலையில் ஃப்ளைட், நான் போயிட்டு வரேன் மாமா என்று அனைவரிடமும் விடைபெற்றவர் சஸ்தியிடம், தங்கையை கூட்டிக் கொண்டு எங்கள் வீட்டுக்கு வா வரணும், நாங்கள் எதிர்பார்ப்போம் என்றான். ஓகே என்றான் சஸ்தி. பிறகு மருமகன் அறைக்கு போய்விட, திகா உன் அறைக்கு போ என்றதும் அவள் போய்விட கூடவே சஸ்தி குருபரனும் அவரவர் அறைக்கு சென்றார்கள். சவுந்தரம், தீரா அண்ணிய அரை மணி நேரம் கழித்து பிரியாவும் நீயும் அண்ணன் அறைக்கு அனுப்பிவிட்டு நீங்கள் போய் படுங்க என்றார். சரிம்மா என்ற தீரா தேனுஷாவுடன் சும்மா சாதாரணமாக பேசினாள். நீங்கள் சென்னையில் இருக்கீங்களா நீ என்று தேனு கேட்க, ஆமாம், அதனால தான் அடிக்கடி வர முடியாது, ஆனாலும் அப்பப்போ வந்துடுவேன் என்றாள். இப்படி அரை மணி நேரம் பேசியவர்கள் ஒரு வழியாக ஒரு வெள்ளி கூஜாவில் பாலை கொடுத்து தேனுஷாவை சஸ்தி அறைக்குள் விட்டு கதவை சாத்தி கொண்டு அவரவர் அறைக்கு படுக்க சென்றார்கள். தேனுஷாவிற்கு பயத்தில் உடல் வெடவெடத்தது. ஒரு முறை கூட அவர் என்னை நிமிர்ந்து கூட பார்க்கலை, இப்ப என்ன சொல்லுவாரோ தெரியலையே என்று பயந்து கொண்டுதான் சென்றாள். கதவு பூட்டி கொண்டது. உள்ளே பார்க்க வெறும் நைட் லேம்ப் தான் பிங்க் கலரில் எரிந்தது. மற்றபடி அறை முழுக்க இருட்டு. இவள் பயந்து போனாள். இதயம் படபடவென அடித்து கொண்டது. நெஞ்சில் கை வைத்து அழுத்தி மெல்ல சுற்றுமுற்றும் பார்க்க அங்கே கிங் சைஸ் கட்டிலில் படுத்திருந்தான் கணவன். அவள் அப்படியே கால் மணி நேரம் நின்றவள் தூங்கிட்டார் போல என்றவள் பாலை மேஜையில் வைத்துவிட்டு மெல்ல நடந்து கட்டிலில் கிடந்த பெட்ஷீட்டை எடுத்து தரையில் விரித்தவள் ஒரு தலையணையை எடுத்து போட்டு படுத்தாள். ஏசியின் குளிர் அதிகமாக இருந்தாலும் ஏசியின் குளிர் இதமாக இருந்தாலும் பழக்கமில்லாததால் குளிர்ந்தது. சஸ்தி தூங்கவில்லை. அவன் எப்படி தூங்குவான்? ஒவ்வொரு இளைஞனும் ஆவலோடு எதிர்பார்க்கும் நாள் முதல் ராத்திரி. அவனுக்கு அந்த வார்த்தையே கடுப்பாகத்தான் இருந்தது. அவனுக்கு இதழ் முதல் இது முதல் ராத்திரியும் இல்லை, முதல் உறவும் இல்லை. ஒருவேளை அவனுக்கு பிடித்த பெண்ணை அவன் தேர்ந்தெடுத்து இருந்தால் மனைவியுடனான முதல் இரவு என்று ஒருவித எதிர்பார்ப்பு அவனுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இன்று இதை நினைக்கவே பிடிக்கலை. அதுதான் அவள் வரும் முன்னால் அதுதான் அவள் வரும் முன்னால் லைட்டை ஆஃப் பண்ணி படுத்து விட்டான். ஆனால் தூங்கலை. அவள் உள்ளே வந்ததும் தெரியும், பயந்து சுற்றுமுற்றும் பார்த்ததும் தெரியும். இவள் போட்டிருக்க மேக்கப்பை பார்த்து பேய் பூதம்னு நான் தான் இவளை பார்த்து பயப்படணும் என்று நினைத்து கொண்டான். அவள் கால் மணி நேரம் நின்றதை பார்த்தவன், சரி எவ்வளவு நேரம் நிற்கிறாய் என்று நானும் பார்க்கிறேன் என்று இவன் பார்க்க பாலை வைத்துவிட்டு வந்து அவள் பெட்ஷீட்டை எடுத்து விரித்து படுத்ததும் அப்பாடி என்று மூச்சு விட்டவன் தூங்கி போனான். ஆனால் புது இடம், பழக்கமில்லாத ஏசி, ஆண் வாசனை, இனம் புரியாத பயம். தேனுஷா புரண்டு புரண்டு படுத்தவள் எப்ப தூங்கினாலோ தெரியாது. காலை நான்கு மணிக்கு கதவு தட்டப்பட விழித்த சஸ்தி, ஏய் போய் கதவை திற என்றான். அது அவள் காதில் விழுந்தால்தானே. அவள் அசையாமல் தூங்க எரிச்சலுடன் வந்து அவன் கதவை திறக்க, அம்மாதான். தம்பி மருமகளை குளிச்சுட்டு அரை மணியில சாமி அறைக்கு வர சொல்லு, அப்பா கூப்பிட்டாங்க என்றார். ம், இதுக்குத்தானே இவளை என் தலையில கட்டினீங்க, வருவா போங்க என்றான். பிறகு லைட்டை போட்டுவிட்டு தலையணையை எடுத்து அவள் மீது ஒரு அடி மெல்லத்தான் அடித்தான். ஐயோ அம்மா என்று அலறிக்கொண்டு எழுந்தாள். போ போய் தலை குளிச்சுட்டு வேற ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு பூஜை அறைக்கு போ. நாளையிலிருந்து நீயா அலாரம் வச்சு எழுந்து போய்விடணும், சரியா? என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அம்மா எவ்வளவு நேரம் கதவை தட்டினாங்க, கும்பகர்ணி மாதிரி தூங்குற, போ. இனிமேல் பேய் மாதிரி மேக்கப் போட்ட கொன்னுருவேன். ஆமாம், நீ முகத்தில் பவுடர் கூட இனிமேல் போடக்கூடாது என்றான். பூம்பூம் மாடு மாதிரி தலையாட்டினவள் குளிக்க எங்கே போவது என்று பார்க்க, இங்கே வா என்றவன் அவன் அறைக்குள் இருந்த இன்னொரு அறையை காட்டியவன், இனி நீ இந்த அறையில தான் தங்கிக்கணும். அதோ அந்த பக்கம் இன்னொரு ரெஸ்ட் ரூம் இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்க, என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது என்றான். அந்த அறைக்குள் சென்றவள் தன்னோட உடைகள் இருப்பதை பார்த்து நிம்மதியாக குளித்து சாதாரண சேலையை கட்டிக்கொண்டு தலையை நுனியில் முடிச்சிட்டு வெளியே சென்றாள். அங்கே பூஜை அறையில் குருபரனும் சௌந்தரமும் சாமி கும்பிட்டு கொண்டு இருந்தார்கள். மருமகளை பார்த்த குருபரன் மெச்சிக்கொண்டு திரும்பி மாமியார் அவளிடம் கணவனுக்கு கணவனுக்கு ஆரோக்கியமும் ஆயுளும் கிடைக்கணும், வம்சம் தழைக்கணும் என்று தின் உனக்கு அறம் உனக்கும் ஆரோக்கியமா இருக்கணும் என்று தினமும் நீ அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை செய்யணும். வீட்டுக்கு விளக்கான அன்று விளக்கானால் மட்டும்தான் கிடையாது, சுத்தமான பிறகுதான் வரணும். மற்ற நாட்களில் தினமும் நான் வந்து எழுப்ப மாட்டேன், நீயாக சரியான நேரம் வந்துவிடணும் என்று சொன்னார். என்னது தினமுமா என்று மனதிற்குள் ஜெர்க்கானாலும் வெளியே காட்டிக்கலை. கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் எப்படி பூஜை செய்யணும், சாமி கும்பிடணும் என்று மாமியார் சொல்லி கொடுத்தபடி கும்பிட்டாள். நான்கு மணிக்கு எழுந்து குளித்தது, பசித்தது, ஒன்றும் சொல்ல முடியாமல் இருந்தாள். ஆறரை மணிக்கு மேல் வெளியே வந்த மருமகளை வீடெங்கும் சாம்பிராணி காட்டிவிட்டு வா என்றார் சௌந்தரம். அச்சோ இது வேறையா என்றபடி கீழேயும் மாடி எங்கும் காட்டிவிட்டு வந்தாள். வழக்கம்போல் வெளியே ஊஞ்சலில் அமர்ந்து குருபரனும் சௌந்தரமும் பேசியபடி காப்பி குடித்தார்கள். சாம்பிராணி காட்டி முடித்துவிட்டு வந்தவளிடம் சமையல்காரம்மா காப்பியை கொடுக்க குடித்தாள். அவள் பசி தீரலை. தினமும் ஆறரை மணியிலிருந்து ஏழு மணிக்கு மேல்தான் தேனுஷா எழுந்து கொள்வாள். எழுந்ததும் அவளுக்கு டீயும் பிஸ்கட் அல்லது ஒரு பன் ரஸ்கு வரிக்கி இப்படி ஏதோ ஒன்று வேண்டும். அதன் பிறகுதான் அவளுக்கு வேலையே ஓடும். ஆறரை மணிக்கு மேல் எழும்போதே அப்படி என்றால் நான்கு நான்கு மணிக்கு எழுந்தவளுக்கு ஏழு மணிக்கு ஒரு டம்ளர் காப்பி எந்த மூலைக்கு காணும்? வயது பசியால் சுருண்டது. வேறு வழியின்றி முன்பு இருந்த அறைக்கு செல்ல அப்போதுதான் எழுந்த பிரியா பிரியா அண்ணி இவளை பார்த்து, ஹிஹிஹி நேற்று கல்யாண அலைச்சல் அதுதான் என்றாள். போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க நீ என்றாள். அவள் குளித்து கிளம்பி வரவும் அவர்கள் வெளியே வரவும், வாமா வந்து சாப்பிடு என்று மாமியார் பிரியாவை கூப்பிட இவளும் சென்று சாப்பிட அமர்ந்தாள். ஒரு நிமிடம் மருமகளை பார்த்த சௌந்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. அண்ணியுடன் அமர்ந்து சாப்பிட்ட பிறகு குருபரன் வர மாமியார் கணவருக்கு பரிமாறினார். இப்போது மாமியார் ஏன் ஒரு நிமிடம் தன்னை பார்த்தார் என்று அவளுக்கு புரிந்தது. பிரியாவும், உன் புருஷன் வராம ஏண்டி சாப்பிட வந்த? போங்க அண்ணி, காலையில் நாலு மணிக்கு எழுந்து குளித்தது, பசி உயிர் போகுது, அதுதான். எதுக்குடி நாலு மணிக்கு எழுந்த? பூஜை செய்ய. என்னது பூஜையா? நாலு மணிக்கு பூஜையா? என்னடி இது அதிசய அதிசயமா இருக்கு என்றவள், சரி விடு, ஒவ்வொருத்தர் வீடும் ஒவ்வொரு மாதிரி, என்ன பண்ணுறது? உன் பெரியம்மா வீட்டில் காலையில் டீ தான், எங்கள் வீட்டில் காலையில் நீராகாரம்தான் குடிக்கணும், எங்கள் அப்பத்தா டீ காப்பி குடிக்க விடாது என்றாள். சற்று நேரத்தில் பிரியா வீட்டுக்காரர் வந்தான். தங்கையிடம் மாப்பிள்ளை எங்கேமா என்று கேட்க, மாடியில் இருக்காருண்ணா என்றாள். சரி, நான் அண்ணியை கூட்டிட்டு போகவா என்றான். சரி என்றாள். அதற்குள் ஒரு பெரிய வெள்ளித்தட்டில் அழகான பத்தாயிரம் ரூபாய் பட்டுப்புடவை, பூ, பழம், குங்குமச்சிமிழ், வெள்ளிச்சிமிழ் வைத்து தேனுஷா கிட்ட கொடுத்து அண்ணிக்கிட்ட கொடுமா என்றார் மாமியார். தேனுஷாவும் கொடுக்க பிரியா ஒரு பையில் அவற்றை எடுத்துக்கொண்டு தட்டை வைத்துவிட்டு அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு கிளம்பினாள். ஒன்பது மணிக்கு எழுந்த சஸ்தி இன்டர்காம் எடுத்து காப்பி என்றான். சமையல்காரம்மா தேனுவை கூப்பிட்டு சின்னையா காப்பி கேட்டாங்க, கொண்டு போய் கொடுங்கம்மா என்று கொடுக்க வாங்கி கொண்டு சென்றாள். அவளை பார்த்ததும் ஒரு நொடி அதிர்ந்தான். பிறகு நிம்மதியாக பெருமூச்சு விட்டான். காரணம், எந்த மேக்கப்பும் இல்லாமல் இயல்பாக இருந்தாள். அவள் போட்டிருந்த மேக்கப்பை பார்த்து ரொம்ப மோசமா இருப்பா போல, அதுதான் இப்படி அள்ளி அப்பி இருக்கா என்று மிகவும் மோசமாக அவன் அவன் கற்பனை பண்ணி இருக்க, அவள் மாநிறத்தில் பெரிய கண்களுடன் நன்றாகத்தான் இருந்தாள். அப்பாடி பரவாயில்லை, தப்பித்தேன் என்றுதான் காப்பி குடித்தபடி நினைத்தான். அன்றைய பொழுது அப்படியே நகர மறுநாள் காலை தன் போனில் அலாரம் வைத்து எழுந்து குளித்து நான்கரை மணிக்கு பூஜைக்கு தேனுஷா போய்விட பெரியவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அன்று காலை உணவு முடிந்ததும் ஒரு ஏசி பஸ்ஸில் குருபரனின் அங்காளி பங்காளி தங்கைகள் குடும்பம் அனைவரும் தேனுஷா வீட்டிற்கு கிளம்பி சென்றார்கள். தேனுஷா சஸ்தியுடன் அவன் காரில் சென்றாள். அவளுக்கு பஸ்ஸில் போகத்தான் ஆசை. காரணம், பஸ்ஸில் சூப்பரா பாட்டு போடுவார்கள். இங்கே காரில் சஸ்தி ஏறியது முதல் ப்ளூடூத்தில் ஆஃபீஸ் ஆட்களுடன் அவன் வேலை பற்றி பேசிக்கொண்டே தான் வந்தான். இதில் எப்படி பாட்டு போடச் சொல்ல முடியும்? அவளிடம் ஹெட்செட் கூட கிடையாது. எனவே சும்மா போனையும் வெளியையும் பார்த்து கொண்டுதான் வந்தாள். அவன் அவள் பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. ஆனால் மணல் கலர் பேண்ட்டும் பிரவுன் கலர் சட்டையும் போட்டு இருந்தான். அவன் கலருக்கு அது ரொம்ப எடுப்பாக இருந்தது. இவள் அழகான மயில் கழுத்து கலர் பட்டுச்சேலை கட்டி டிசைனர் பிளவுஸ் போட்டு லூஸ் ஹேர் விட்டு பின்னி மல்லிகை பூ சூடி முகத்தில் வெறும் பிரவுன் கலர் பொட்டு, கீழே குங்குமம், மேலே சின்ன கீற்று திருநீறு, நெற்றியில் குங்குமம். ஜெயந்திரா ஜெயந்திகா அண்ணி நல்லா அண்ணி நல்லா இருக்கு, இது போதும் என்றார்கள். மாமியார் மேக்கப் போடலையா என்று கேட்க, உங்க மகனுக்கு பிடிக்கலை அத்தை என்றாள். அப்படியா சொன்னா, அப்ப சரி என்றார் சந்தோஷமாக. வேற என்ன, மகன் மருமகளுடன் இனி மனமொத்து வாழ்ந்து விடுவான் என்ற நம்பிக்கைதான். சந்திரா இந்திரா கணவர்களுடன் வந்தார்கள். தீராவின் கணவன் மறுநாளே ஃப்ளைட்டில் சென்று விட்டதால் அவளும் மகனும் தங்கையுடன் வந்தார்கள். அம்மா அப்பா காரில் அம்மா அப்பா காரில் மளிகை கடைக்காரர்கள் என்றதும் ஏதோ சின்ன வீடா இருக்கும் என்று சந்திரா நினைத்திருக்க, பெரிய அந்த காலத்து வீட்டின் முன் பஸ் நின்றது.